வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் Manmohan Singh அவர்கள் காலமாகி இருக்கிறார்கள். அவர் பேசிய பல விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் the man who liberated India's dreams அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதி அவருக்கான புகழஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அவர் போகும்பொழுது சொல்லிட்டு போன வார்த்தைகள் கூட எவ்வளோ சாஸ்வதமாக இருக்குது. மோடி பிரதமர் ஆனால் அது வந்து இந்தியாவுக்கு that will be disaster அப்படிங்கிறதெல்லாம் தீர்க்க தரிசனம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பல விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடிகிறது.
Yes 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 yes.
So doctor Manmohan Singh, நீங்கள் அவருடைய அந்த காலகட்டம் ப்ராப்ளி ஒரு பிளானிங் கமிஷன்லேருந்து அடுத்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் அந்த காலகட்டம்லாம் நீங்கள் அப்போ உங்களுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருந்து உள்ளே வந்திருப்பீங்க. அவருடைய அந்த ட்ராவலை ஒரு ஜேர்னலிஸ்டிக் வியூவிலேருந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் பத்திரிகையாளனாக அதிகாரப்பூர்வமாக செயல்பட ஆரம்பித்த காலகட்டத்தில் தான் அவர் நிதியமைச்சர் ஆகிறார். ஸோ அந்த ஒற்றுமை வந்து எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய உண்டு. 1991 91 ஏப்ரலில் தான் நான் அதிகாரப்பூர்வமாக துறைக்கு வரேன்.
ஒன்று
அது அடுத்த 2 மாதங்களில் Manmohan Singh வந்து நிதியமைச்சராக வருகிறார். அதற்கு முன்பு அவர் வந்து பிளானிங் கமிஷன் டெப்டி சேர்மனாகவும் RBI கவர்னராகவும் இருந்ததெல்லாம் பத்திரிகைகளில் படித்தது தான். ஸோ நேரடியாக ஒரு பத்திரிகையாளனாக அவரை நான் பார்க்க துவங்கியது என்பது 1991ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு நரசிம்மராவ் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு UGC சேர்மனாக அப்போ இருந்தார். 1990 சந்திரசேகர் கவர்மெண்ட்டில் அவரை UGC சேர்மனாக போடுறாங்க. அந்த அதுலேருந்து 91இல் அவரை வந்து நிதியமைச்சராக நரசிம்மராவ் அவர்கள் கொண்டு வருகிறார். புதிய பொருளாதார கொள்கை லிபரலைசேஷன் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அந்த காலகட்டத்திலிருந்து தான் நான் அவரை பார்த்திருக்கிறேன். அவருடைய 2 அல்லது 3 செய்தியாளர்கள் சந்திப்பு நான் இருந்திருக்கிறேன். 1994 ராஜ்பவனில் அவர் சந்தித்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நான் அவரை பார்த்திருக்கிறேன். வெரி சாஃப்ட் ஸ்போக்கன் ஜென்டில்மேன் அவர் வந்து. அவர் கடைசியாக அவரை தமிழ்நாட்டில் பார்த்தது எப்போனா கிட்ட நெருக்கத்தில் பார்த்தது. அதுக்கு பிறகு 1999 மக்களவைத் தேர்தல்களின் பொழுது ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டத்தில் மக்களவைத் தேர்தல்கள் நடந்தது. ஜெயலலிதா ஒரு ஓட்டில் கவர்மெண்ட்டை கவுத்த பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் 99 மக்களவைத் தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி சார்பாக கூட்டணி பேச ஜெயலலிதாவுடைய போயஸ் கார்டன் வீட்டுக்கு பிற்காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த பிரணாப் முகர்ஜியும் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கும் வந்தாங்க. 2 பேர் வந்தாங்க. 1999 ஆகஸ்ட் செப்டம்பரில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து ஃப்ரக்டிஃபை ஆகி 10 சீட்டை 12 சீட்டை கொடுத்தாங்க. அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது அவங்க 2 பேருக்கு முன்னிலை தான், Manmohan Singh அண்ட் பிரணாப் முகர்ஜி.
பிரணாப் முகர்ஜி.
வெளியில் வந்து போயஸ் கார்டனில் வெளியில் வந்து அவங்க வீட்டு வாசலில் 2 பேரும் செய்தியாளர்களை சந்தித்தாங்க. அதுதான் கிட்ட நெருக்கத்தில் இருந்த அப்போ நான் ANI செய்தி நிறுவனத்தில் இருந்து அவரை பார்த்தது அது அப்போ தான். இந்தியாவின் மிகச்சிறந்த கல்வியாளர்கள், தேசபக்தர்கள், அற்புதமான மனிதர்களில் ஒருவர் தான் வந்து டாக்டர் Manmohan Singh.
அவருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவோ ஊழல்கள் நடந்தது. ஆனால் அவர் கரைபடியாத கரங்களுக்கு தான் சொந்தக்காரர். கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்த பிறகு கூட மோடி கவர்மெண்ட்டால் வந்து அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை கூட சுமத்த முடியவில்லை. இன்ஃபேக்ட் தன்னுடைய வருமானத்தை எல்லாம் கூட வந்து அவர் அரசு பங்கு பத்திரங்களில் தான் முதலீடு செய்தார், தனியார் துறைகளில் செய்யவில்லை. அவர் வேர்ல்டு பேங்க்கில் இருந்ததால் வந்து உலக வங்கியுடைய பென்ஷன் அவருக்கு கடைசி வரையில் வந்தது. இன்ஃபேக்ட் ஒரு கட்டத்தில் அவர் 2009 என்று நினைக்கிறேன், நான் அரசியலிருந்து ஓய்வு பெற்றால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு மாதந்தோறும் வருகிற உலக வங்கியின் ஓய்வூதியமே எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் போதுமானது, எப்படியும் எனக்கு அரசு வீடு கொடுத்து விடுவார்கள் என்றெல்லாம் அவர் அந்த காலத்திலேயே பேசியிருக்கிறார். அவருக்கு 3 மகள்கள். ஒரு மகள் டெல்லி பல்கலைக்கழகத்தில் வரலாற்று பேராசிரியராக இருக்கிறார், தமன் சிங். இரண்டாவது மகளை பற்றி சரியாக தெரியவில்லை. மூன்றாவது மகள் நியூயார்க்கில் பேரிஸ்டராக, வழக்கறிஞராக பணிபுரிகிறார். ரொம்ப லோ ப்ரொஃபைல், குடும்பத்தை பற்றி இதை தவிர வேறு எதுவுமே இருக்காது. சுருக்கமாக அவரை பற்றி சொல்கிறதுனா, அவர் வந்து 1932 இன்றைய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாபில் பிறந்தவர். அதன் பிறகு பிரிவினை காலத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்தவர். படித்து அவர் வந்து 1960 இங்கே பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார பட்டம் MA படிக்கிறார். அதன் பிறகு கேம்பிரிட்ஜிலும் 62 ஆக்ஸ்போர்ட்லேயும் டாக்டர் பட்டம். இன்ஃபேக்ட் லேட்ரல் என்ட்ரியில் முதல்ல வந்தவர் அவர். இந்திரா காந்தி காலத்தில் லேட்ரல் என்ட்ரியில் ஆலோசகராகவும் நிதி ஆலோசகராகவும் பிறகு ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாகவும் உள்ளே வரார். 82 வந்து அவர் பிளானிங் கமிஷன் துணைத் தலைவராகிறார், திட்டக்குழு துணைத் தலைவராகிறார். இன்ஃபேக்ட் அப்போ அவர் ரொம்ப தமிழ்நாட்டுக்கு நெருக்கமான ஒரு செய்தி என்னென்னா, 1982 எம்ஜிஆர் மதிய உணவு திட்டத்தை அமல்படுத்தும் போது Manmohan Singh அதை எதிர்த்தார். ஏன்னா அப்போ வலதுசாரி பொருளாதார நிபுணர்கள் பலரும் அதை எதிர்த்தார்கள்.
அதுக்கான ஃபண்ட் அலோகேஷன் அப்படிங்கிறது
அந்த ஃபண்ட் அலோகேஷனில் பிரச்சனை வருதுன்னு பல. இன்ஃபேக்ட் 82 83 வந்து இந்தியா டுடே பழைய இதழ்கள் இப்போ ஆன்லைனில் பார்க்கலாம், யூடியூப்பில் கூகுளில் பண்ணா இருக்கும். அதில் வந்து பழைய வலதுசாரி பொருளாதார நிபுணர்கள் அதை எள்ளி நகை ஆடி இருக்கிறார்கள். அது எப்படி ஒத்து வராது, பணம் எங்கேருந்து வரும்லாம் கேட்டாங்க. Manmohan Singh அவர்களே வந்து மதிய உணவு திட்டத்தை அந்த காலத்தில் எதிர்த்து அவர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தார். வேற ஒன்றும் பெருசாக பண்ணல அவர். பட் பிற்பாடு 91க்கு பிறகுலாம் வந்து தமிழ்நாட்டுக்கான நிதி ஒதுக்கீட்டுலலாம் வந்து அவர் அதெல்லாம் மனசில் வச்சுக்கவே இல்லை,
இன்ஃபேக்ட் அது வந்து அதை விட நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கணும் பின்னாடி அவர் அக்னாலேஜ் பண்ணார்.
அக்னாலஜே பண்ணார். அது வந்து இப்போ மதிய உணவு திட்டத்துக்கு அவருடைய கருத்தை பற்றி 82 இருந்த கருத்தை பற்றி பிற்காலத்தில் கேட்கும்போது அது இன்னும் நன்றாக செயற்பட்டிருக்கலாம், அது பலன் கொடுத்திருக்கிறது என்று ஒப்புக்கொண்டார். RBI கவர்னராக 83 இருந்தார். அதை விட முக்கியமாக சவுத் கமிஷன் ஒன்று இருந்தது. உலகின் தெற்கு பகுதியில் உள்ள நாடுகள், நார்த்தில் வடக்கு பகுதியில் உள்ள நாடுகள், சவுத் கமிஷன் வாங்க. அந்த சவுத் கமிஷன் சேர்மனாக அவர் இருந்தார். South south dialogue, south north டைலாக்னுவாங்க. அதில் வந்து அந்த சவுத் கமிஷன் சேர்மனாக அவர் இருந்த பொழுது அந்த உலகின் வளரும் நாடுகளான அந்த சவுத் தெற்கு பகுதியை சார்ந்தவங்களோட அந்த நாடுகளின் பிரதிநிதியாகவும் அவர் இருந்திருக்கிறார். 91 அவர் UGC சேர்மனாக இருக்கும்போது இப்போ ராஜீவ் படுகொலைக்கு பிறகு நரசிம்மராவ் பிரதமராக பிறகு தான் அவர் நிதியமைச்சராக அழைத்து வரப்படுகிறார். அதன் பிறகு அவர் அஸ்ஸாம்லேருந்து தான் வந்து திரும்ப திரும்ப ராஜ்யசபா ரூட்டில் வந்தார். இப்போ அவர் பதவியேற்கும்போது இந்தியாவின் பொருளாதார நிலைமை என்பது மிக மிக மோசமான கட்டத்தில் இருந்தது. வெறும் 2500 கோடி ரூபாய்க்கு தான் அந்நிய செலாவணி இருந்தது. ஜஸ்ட் 2 வீக்ஸுக்கு தான் வந்து இம்போர்ட்ஸ், இறக்குமதி ஏற்றுமதிக்கான அந்நிய செலாவணி கையிருப்பு, பெட்ரோல் உட்பட இருந்தது. அப்போ தான் மிகப்பெரிய அளவில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்து இந்தியாவை காப்பாற்றிய பெருமை வந்து நிச்சயமாக Manmohan Singh அவர்களுக்கு தான் சேரும். எவ்வளவோ குறைகள் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் ஆபத் பாண்டவனாக வந்து இந்தியாவை காப்பாற்றினார். அப்படி ஒரு கரம் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒருவரை வந்து அரசியலில் அது உயர் பதவியில் பார்ப்பது என்பது மிக மிக அரிது. 5 ஆண்டுகள் அவர் போட்ட அடித்தளத்தின் மீது தான் இந்த இந்திய பொருளாதாரம் இன்றைக்கு 30 ஆண்டுகளாக நின்று கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்லலாம். இன்ஃபேக்ட் அப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது பிரதமர் நரசிம்மராவுடன் அவர் வெளிநாட்டுக்கு விமானத்தில் போகும்பொழுது புரூனே மன்னர் அவர் அந்த விமானத்தில் அவர்களோட பயணம் செய்தார். உலகின் நம்பர் 1 பணக்காரர். அப்போ இந்தியாவோட கடன் எவ்வளோ என்னன்னு அவர் புரூனே மன்னர் கேட்டிருக்கிறார். இவங்க ஒரு தொகையை சொல்லியிருக்காங்க, இந்தியாவோட கடன். நான் அதை கொடுத்துட்றேன், அவங்க கடன்லாம் தீர்ந்துருமேனாராம் புரூனே மன்னர். அப்போ அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1 மணி நேரம் Manmohan Singh வகுப்பெடுத்தார். அப்படிலாம் பொருளாதாரத்தில் வந்து சரி பண்ணிட முடியாது இந்தியாவோட எப்படின்னு அவர் கேட்டாராம் புரூனே மன்னர். என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, என்ன வேணும்னாலும் நான் கொடுக்குறேன், இந்தியாவோட கடன் எவ்வளவோ அதை நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு. உங்கள் பிரச்சனைலாம் ஒரு நாளில் தீர்ந்துருமேனாராம். இல்லை, அப்படி தீர முடியாது, பொருளாதாரத்தை இப்படி அணுக முடியாது. ஒரு தனிநபர்கிட்ட இருக்கக்கூடிய தனிநபர் கொடுக்கக்கூடிய தானத்தை வைத்து ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை வந்து நீங்கள் உய்விக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி அவரை கன்வின்ஸ் பண்ணாருன்னு அவரை பற்றி எழுதிய ஒரு பத்திரிகையாளர் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு மிக அற்புதமான ஒரு ஆளுமை தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. Very soft spoken, very very soft spoken. ரெண்டாவது இன்னிங்ஸ் எப்போ ஆரம்பிக்குதுன்னா 2004 ஆரம்பிக்குது. 2004 சோனியா காந்தியை பிரதமராக ஏற்பதில் சிக்கல் வருது. காலையில் போய் அப்துல் கலாமை பார்த்துட்டு வராங்க. பிரச்சனை அப்பயே உருவாகுது. மத்தியானம் 4 மணிக்கு பார்க்கும்போது அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரையே காமிக்கிறார். Manmohan Singh தான் அடுத்த நாள் பிரதமராக வருகிறார். 10 ஆண்டுகள், அதில் 2008 வரைக்கும் இடதுசாரிகள் கூட இருக்காங்க. நியூக்ளியர் பில்லில் எல்லா விஷயத்துலையும் சோனியா காந்தி சொல்கிறத கேட்டுக்கிட்டு, ஏன்னா டிஃபெக்டோ சிஎம்மா பிஎம்மா சோனியா காந்தி இருந்தார் என்று தான் சொல்லப்படுவது உண்டு. அவரை பொம்மை என்று கூட சொல்வார்கள். அவர் ஆனால் நியூக்ளியர் பில்லில் அணுசக்தி ஒப்பந்தத்தில் மிக உறுதியாக இருந்தார். இடதுசாரிகள் ஆதரவை வாபஸ் வாங்கும்போது கூட வந்து ஆட்சியே போனாலும் பரவாயில்லை என்று உறுதியாக இருந்தார். வழி இல்லாமல் சோனியா காந்தி அதை அவருடைய அந்த கோரிக்கை ஒப்புக்கொண்டார். இன்ஃபேக்ட் அப்போ சொல்லுவாங்க, காங்கிரஸ்குள்ளேயே கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. ஏன் இவர் இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்கார், 60 எம்பிஸ் இருக்கக்கூடிய 57 எம்பிஸ் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் நம்ம கூட வலுவாக ஆதரவில் இருக்காங்க, அவங்க இது வேணான்னும் போது நம்ம ஏன் அதை தொடர்ந்து செய்யணும்? அப்போ சோனியா காந்தி சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இதுவரையில் இந்த 4 ஆண்டுகளில் ஒரு பிரதமராக அவர் என்னிடம் எதையுமே கேட்டதில்லை. நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்டுக்கொள்வார். இன்னாரை மந்திரியாக்க வேண்டும் என்று ஒருவரை கூட அவர் என்னிடம் சிபாரிசு செய்ததில்லை. இன்னாரை எம்பி ஆக்குங்கள் என்று ஒருவரை கூட அவர் என்னிடம் சிபாரிசு செய்ததில்லை. அவருடைய உதவியாளர்களில் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் எல்லாரும் நான் நியமித்ததுதான். ஆனால் அவர் ஒன்றே ஒன்றைத்தான் இந்த 4 ஆண்டுகளில் என்னிடம் கேட்கிறார். இந்த அணுசக்தி ஒப்பந்தத்தை நாடு கையெழுத்திட வேண்டும், இதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அப்படி இல்லை என்றால் நான் விலகிக் கொள்கிறேன். நான் ஒரு விசுவாசமிக்க காங்கிரஸ் ஊழியனாக என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இருப்பேன். ஆனால் என்னால் பிரதமராக தொடர முடியாது என்று அவர் சொல்லுகிறார். இந்த ஒரு விஷயத்தை தான் அவர் கேட்கிறார். இது வரைக்கும் அவர் எதையுமே என்கிட்ட கேட்டதில்லை. அதனால் என்ன நடந்தாலும் நாம் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும், இடதுசாரிகளையும் நம்முடைய அணியில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும் அப்படின்னா நாம் Manmohan Singh ஐ தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சோனியா காந்தி தெரிவித்து விடுகிறார். அதனால தான் அவங்க சமாஜ்வாதி பார்ட்டியோட 22 எம்பிஸ் இந்த சமாஜ்வாதி பார்ட்டியோட பேசுகிறாங்க. அவங்கள உள்ளே அழைச்சிட்டு வந்து கவர்மெண்ட்டை காப்பாற்றிடுறாங்க. ஏன்னா அப்போ கவர்மெண்ட் போயிடுன்ற எண்ணம் இருந்தது.
என்ன பண்ணுது?
காங்கிரஸ்குள்ளேயே பலரும் Manmohan Singh ஐ வந்து வசை மாறி போயிருந்தார்கள். கரெக்டாக ஜூலையில் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனில் ஜெயிச்சிடுறாங்க, கவர்மெண்ட் ஜெயிச்சிடுது. இடதுசாரிகள் தான் காணாமல் போனார்கள். அதாவது குருட்டுத்தனமான இன்ன வரைக்கும் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய புத்தி உள்ளவங்க, சிபிஎம்மில் புத்தி உள்ளவங்க சில பேர் இருக்காங்க இன்றைக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் பேசும்போது ஒப்புக்கொள்வார்கள், எஸ், நியூக்ளியர் டீலில் Manmohan Singh கவர்மெண்ட்டுக்கான ஆதரவை நாம் வாபஸ் வாங்கியது தவறு என்று. ஏன்னா இவங்க வெளியில் வந்த பிறகு 2009 எலெக்ஷனில் அவங்க கூட 144 சீட்டு இருந்தாங்க, 208 சீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் இடதுசாரிகள் படுதோல்வியை சந்திக்கிறார்கள். 57 சீட்டுலேருந்து மிக மிக குறைந்த அளவுக்கு வருகிறார்கள். லெஃப்ட்டு சிபிஎம்முக்கு 10 சீட்டு வேணுமோ, சிபிஐக்கு அதுக்கும் கீழே ஒற்றை இலக்கத்தில். அதுக்கு பிறகு 19, 14, 19லாம் சைபராக போகுது. ஸோ அதே அவங்க 2009 காங்கிரஸோடு சேர்ந்து சந்திச்சிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 90 இடங்கள் வரைக்கும் போயிருந்திருக்கலாம். இன்ன வரைக்கும் 1 2 3 அக்ரிமெண்ட், நியூக்ளியர் அக்ரிமெண்ட்டை 1 2 3 அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் எதற்காக Manmohan Singh அரசை கவிழ்த்தோம் என்பது குறித்த அந்த கன்வின்சிங்கான ஆன்சரை சிபிஎம் உடைய கடைமட்ட தோழர்களுக்கு சிபிஎம் தலைவர்களால் இன்றைக்கும் சொல்ல முடியல. தனிப்பட்ட முறையில் பேசும்போது சிபிஎம்மில் உள்ள புத்தி உள்ள சில பேர் இருக்காங்க சிபிஎம்மில் புத்தியோட இன்றைக்கும், அவங்கக்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை என்று. ஏன்னா இடதுசாரிகள் காங்கிரஸை விட்டு வெளியில் போனதால தான் BJPயோட வளர்ச்சி சாத்தியப்பட்டது. இடதுசாரிகளும் தங்களுடைய பலத்தை இழந்தார்கள். 2004 57 சீட்டு இருந்தவங்க CPI, CPM, forward bloc, RSP ரொம்ப 2019 2009 வந்து மிக குறைந்த எண்ணிக்கையில் வருகிறார்கள். 2014 வாஷ் அவுட். அதுக்கு பிறகு சைபருக்கும் ஒன்றுக்கும் நடுப்புற தான் அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமை வந்து இந்த 2008 எடுத்த அந்த ஒரு மூர்க்கத்தனமான முடிவால் ஏற்பட்ட ஒரு விவரம் தான் அது. இன்ன வரைக்கும் அதை அவங்களால கன்வின்ஸ் பண்ண முடியல. காங்கிரஸுக்குள்ளேயும் அவருக்கு வந்து நெருக்கடிகள் வந்து 2013 வந்து அந்த ஊழல் ராஜீவ் எது பிற்காலத்தில் ராகுல் காந்திக்கு தலையில் கத்தியாக வந்து விழுந்ததோ அந்த எம்எல்ஏ எம்பிஸாக இருக்கவங்கள வந்து ஊழல் வழக்கில் எந்த வழக்கிலும் கன்விக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய அந்த கிளாஸ், பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கிளாஸை வந்து அவர் பில்லாக போடும்போது அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் டூரில் இருக்கார்.
கிளாஸ்
இங்கே அந்த பில்லை வந்து தான் சொந்த கட்சியோட பிரதம மந்திரி கொண்டு வந்த மசோதாவை கிழித்தெறிந்தார் ராகுல் காந்தி. அந்த ஆணவத்துக்குத்தான் அவர் விலை கொடுத்தார். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கழித்து அதற்கான அந்த ஆணவத்துக்கு அவர் பதவியே போனது. அப்போ தமிழகத்தை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் தென்னாப்பிரிக்காவில் பிரதமர் Manmohan Singh சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது அவருடன் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். தமிழகத்தை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர். அவர் ஒரு முறை பேசும்போது, நண்பருடன் பேசும்போது சொன்னது, அந்த நேரத்தில் நாங்கள் அவருடன் இருந்தோம், இந்த செய்தி வந்தது, அவர் அதை பார்த்துவிட்டு எப்பயாவது இந்த மாதிரி எப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப மனதுக்கு வலி தரக்கூடிய செய்திகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் Manmohan Singh அவர்கள் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சு பாராம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு முக்கால் கிளாஸ் வரைக்கும் இப்படி ஒரு 2 சிப்பு 3 சிப்பில் குடிச்சிட்டு அதை வச்சுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்வது போல் இருப்பார். அதுக்குள்ளே தன்னுடைய பதட்டத்தை தணித்து கொள்வார். அப்போ இதை பற்றி அவரிடம் கேள்வி கேட்கும்பொழுது அவர் அதே போல் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடித்தார். ஒரு 2 நிமிடங்கள் மௌனமாக இருந்தார். அதன் பிறகு அவர் எங்களிடம் சொன்னது, what can I do, it is their government, it is their party, இதுதான் அவர் சொன்னது என்றார். நான் என்ன செய்வது, இது அவர்களுடைய கவர்மெண்ட், அவங்களுடைய கட்சி என்று தான் அவர் சொன்னார். ஏனால் அந்த அளவுக்கு ஒரு பிரதம மந்திரியை அவமானப்படுத்திய கீழ்த்தரமான காரியத்தை ராகுல் காந்தி செய்தார். ராகுல் காந்தியோட ஆணவம் என்பது அந்த சம்பவத்தில் வெளிப்பட்டது. காங்கிரஸ் கட்சியோட இந்த நிலைமைக்கு ராகுல் காந்தியின் ஆணவம் ஒரு காரணம் என்பதற்கு முதல் பெரிய உதாரணமாக Manmohan Singh அரசு கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தத்தை அவர் கிழித்தெறிந்ததை சொல்லலாம். BJP கிழிச்செறியல, ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்கட்சியான பிரதான BJP கிழிச்செறியல. அவன் கிழிச்செறிஞ்சுதான் அதில் ஒன்றுமே கிடையாது, அது எதிர்கட்சி, அவங்க செய்யல. அதை செஞ்சது காங்கிரஸோட பிரின்ஸ் இன் வெயிட்டிங் இளவரசர். அதுக்கான வேலையை அவர் கொடுத்தார் ராகுல் காந்தி. அதுக்கான வேலையை, அதாவது வந்து கர்மான்னு வாங்கல, அது நடந்தது. அந்த சட்ட திருத்தம் இருந்திருந்ததுன்னா ராகுலுக்கு பதவி போயிருக்காது. காங்கிரஸில் வந்து சிலர் இன்னைக்கு எதிர் முகாமில் இருக்கிறதுக்கு காரணம் ராகுலோட அந்த ஆணவம். அதே மாதிரி அஸ்ஸாம் முதலமைச்சர் வந்தப்போ நாயோட விளையாடிக்கிட்டு நாய்க்கு பிஸ்கட் கொடுத்ததால தான் அஸ்ஸாம் முதலமைச்சர், அவர் பேர் என்ன, பிஸ்வாஸ் சார், ஹேமந்த் பிஸ்வாஸ் வெளியில் போனார்.
ஹேமந்த் பிஸ்வாஸ்
இந்த ஆணவம் எல்லாம் வந்து மன்மோகன் சிங்கிடமும் காட்டப்பட்டது. ஆனால் அவர் ஒரு ட்ரூ காங்கிரஸ்மேன், ஒரு உண்மையான காங்கிரஸ்காரராக இருந்ததால் அந்த அவமானங்களை சகித்து கொண்டிருந்தார். கடைசியாக அவர் வந்து எந்த கெஜ்ரிவால் அவரை இழிவுபடுத்தினாரோ 2011-12 ஊழல் ஊழல் ஊழல்னு, அந்த கெஜ்ரிவாலோடைய அரசுக்கு எதிராக அந்த பில் மோடி அரசு கொண்டு வந்த அந்த தலைமைச் செயலாளர் நியமன விவகாரத்தில் தள்ளாத வயதிலும் வீல் சேரில் கொண்டு வந்து அவரை ராஜ்யசபாவில் உட்கார வச்சாங்க, ஓட்டு போட்டுட்டு போனார் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக.
அரசு, மோடி அரசு கொண்டு வந்த கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக.
காலமெல்லாம் எந்த Manmohan Singh எதிர்த்து கேவலப்படுத்தி கெஜ்ரிவால் அரசியல் பண்ணாரோ அந்த Manmohan Singh தான் கெஜ்ரிவால் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது அவரை தேடி வந்து வாக்களிக்க வந்தார்.
ஸோ அது வந்து ஒரு அப்படிப்பட்ட மனிதர்களை பார்ப்பது என்பது அரிது. அதே மாதிரி யூபிஏ 2.0ல் வந்து தமிழ்நாட்டில் வந்து மிக முக்கியமாக ஒரு அமைச்சரை வந்து அவர் பதவியில் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். ஏன்னா யூபிஏ 1ல் வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஆர் பாலு, ஆராசா, பழனிமாணிக்கம், தயாநிதி மாறன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. தயாநிதி மாறன் 3 வருஷம் வந்துட்டு 2007 அவங்க சண்டையில் வெளியில் வந்தார். 9ல் மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிட்டார். அப்போ 2009 Manmohan Singh அவர்கள் ஒரே ஒருவரை மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து திமுகவிலிருந்து அந்த ஒரு அமைச்சரை மட்டும் நான் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிட்டார். ஆராசாவை கூட சேர்த்துப்பேன், ஆனால் அந்த இன்னொரு அமைச்சரை நான் சேர்த்து கொள்ள மாட்டேன். ஏன்னால் யூபிஏ 1ல் ஒரு ஊழலில் மூழ்கி முத்தளித்த அமைச்சர்களில் ஒருவர், அவர் ஒருவரை மட்டும் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். அது எவ்வளோ கலைஞரும் சொல்லி பார்த்தாரு, அவங்க கேட்கல. ஆராசாவை சேர்த்துக்கிறோம், தயாநிதி மாறனை சேர்த்துக்கிறோம், மூ.க. அழகிரியை சேர்த்துக்கிறோம், எஸ்எஸ் பழனிமாணிக்கத்தை சேர்த்துக்கிறோம்,
கனிமொழி அவர்களும் கூட அந்த பீரியட்ல இருந்தாங்க.
இல்லை அவங்க எம்பி தான் பாப்பா சேர்த்துக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி
இப்போ காந்தி, அவர் பேர் தாமரை செல்வன் யாரோ ஒருத்தர், அவரை கூட நாங்கள் சேர்த்து காந்தி செல்வன், சாரி காந்தி செல்வன் சேர்த்துக்கிறோம்.
காந்தி செல்வன் நினைக்கிறேன். காந்தி செல்வன்
இந்த ஒரு அமைச்சரை மட்டும் நாங்கள் சேர்த்து, அவர் Manmohan Singh உறுதியாக இருந்தார். ஏன்னா அவர் வந்து 2004-9 ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த அமைச்சர்களில் ஒருவர், சுரண்டி எடுத்தார், இந்திய கஜானாவை சுரண்டி எடுத்த மந்திரி அவர். அவரை மட்டும் நான் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார் Manmohan Singh. அதில் அவர் தெளிவாக இருந்தார். அப்பயும் சோனியா காந்தி கிட்ட போய் இந்த விவரம் சொல்லப்பட்டது. இந்த மாதிரி அவரை திமுக சார்பாக சொல்லப்பட்டது. திமுக சார்பாக சில கட்சிகளும் பேசின. அப்போ தெளிவாக அவங்க கலைஞர்கிட்டயே சொன்னதும், அந்த குறிப்பிட்ட மந்திரி சார்பாக வந்து சிபாரிசு கேட்ட வந்தவரிடம் சொன்னது, இது வரைக்கும் யூபிஏ 1 and 2 ரெண்டுலையும் சேர்த்து ஒருவரை கூட அமைச்சராக்குங்கள் என்று அவர் என்னிடம் கேட்டதில்லை. ஒரே ஒருத்தரை கூட யூபிஏ 1லையும் 2லையும் இது இவர் இன்னார் அமைச்சராக்குங்க என் சாய்ஸ்னு அவர் ஒருத்தரை கூட என்கிட்ட கேட்டதில்லை. முதல் முறையாக ஒருத்தர் ஆக்காதீங்கன்னு கேட்குறாரு. அவ்வளவு நல்ல பேர் இருக்குது, அதனால் இதை என்னால் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சோனியா காந்தி உறுதியாக இருந்துட்டாங்க. ஸோ ரெண்டு விஷயத்தை தான் அவர் செஞ்சார்னு சொல்லுவாங்க. ஒன்று 1 2 3 அக்ரிமெண்ட், அதில் எனக்கு வேணும்னு அவர் கேட்டது அது ஒன்று தான். ரெண்டாவது, அமைச்சரவையில் 10 வருஷத்தில் 2 டேர்மில் ஒரே ஒரு நபரை கூட அமைச்சர் ஆக்குங்கன்னு அவர் கேட்டதில்லை. ஒருத்தர் ஆக்காதீங்கன்னாரு. யூபிஏ 1ல் இருந்துட்டு 2ல் இருந்த திமுகவை சேர்ந்த அந்த ஒருவரை ஆக்காதீங்கன்னு அவர் கேட்டார்.
ஒருவரை
சோனியா காந்தி அவங்க கருணாநிதி கிட்ட சொன்னதும், திமுகவிடம் சொன்னதும், திமுக சார்பாக பேசியவரிடம் சொன்னதும், காங்கிரஸுக்கு உள்ளேயே திமுக சாதகமானவர்களை போய் பேசும்போது சொன்னது, இந்த 10 ஆண்டுகளில் அவர் என்னிடம், அது வந்து யூபிஏ 2 கவர்மெண்ட் ஃபார்ம் ஆக போகுது அந்த பீரியட், ஒருத்தரை கூட அந்த 1லேயும் சரி 2லேயும் சரி 2 ஆட்சி காலத்தில் அவரோட சாய்ஸ்னு ஒருத்தரை கூட அவர் என்கிட்ட கேட்கல. ஒருத்தர் வேணான்னு கேட்குறார், அதில் உறுதியாக இருக்கார். நான் அதை செய்து கொடுத்து தான் ஆக வேண்டும்ட்டாங்க.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அசாத்தியமான ஒரு ஆளுமை தான் அவர். ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன், பட் எங்கே செக் வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு போயிடுவார். ஏன்னா 91ல் வந்து இன்றைக்கி நினச்சி பார்த்தா நமக்கு கற்பனை எட்ட முடியாத அளவுக்கு மாற்றங்கள் அது. ஏன்னா அந்த லைசன்ஸ் ராஜ்ன்றது வந்து எந்த ரேடியோக்கு லைசன்ஸ் இருந்ததுங்க. நீங்கள் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்காது, நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் ரேடியோக்கு லைசன்ஸ். அது ராஜீவ்காந்தி பீரியட்லேயே அதை எடுத்துட்டாங்க.
சைக்கிளில் லைட்டு மாட்டுறதுக்கு லைட்டு
சைக்கிள் லைட்டு இங்கே அது local police, state government.
local.
Radio வீட்டில் ரேடியோ இருக்குல்ல, ரேடியோக்கு ஒரு லைசன்ஸ் இருக்கும். வருஷத்துக்கு 5 ரூபாய் அதை கட்டணும். அதை கட்டலான்னா சட்டப்படி தப்பு. இவ்வளோ பைத்தியக்காரத்தனங்கள்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அப்புறம் மாதிரி கேஸு, ஒரு கேஸுக்கு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா 6 வருஷம் 10 வருஷம் ஜோக்காக சொல்லுவாங்க. பொன் குழந்தை ஆனந்த விகடன் ஜோக்கெலாம் வரும். பொன் குழந்தை பிறந்தோடனே என்னடி மாமா சொல்லிட்டாரா, கேஸுக்கு புக் பண்ணிட்டியா, பொண்ணு பிறந்திருக்கா இல்லை, கல்யாணத்துக்கு சரியாக இருக்கும்டி இப்போ புக் பண்ணாதான்வாங்க. விகடனில் வர ஜோக்கு எப்பயுமே அந்த காலத்தை உணர்த்துற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி வந்து இருந்த காலகட்டம். ஒரு கேஸ் புக் பண்ணிங்கன்னா 6 வருஷம் 7 வருஷம் 10 வருஷம். ஃபோன் புக் பண்ணிங்கன்னா 5 வருஷம். அது எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சாங்க. ஸோ நிறைய மாற்றங்கள் வந்தது. காலத்துக்கேற்ற மாற்றங்களை கொண்டு வந்தார். காலத்துக்கேற்ற மாற்றங்களை கொண்டு வருபவர்கள் தனிப்பட்ட முறையில் வந்து பலன் தேடிக்கொண்டவர்களாக இருப்பாங்க. அது இல்லை அவர்கிட்ட, கடைசி வரைக்கும் இல்லை. அந்த கரைபடியாக அவர் கீழே இருந்த மந்திரிங்க ஊழல் பண்ணாங்க, அவரால் தடுக்க முடியல. குறிப்பாக 2G ஊழல். நீதிமன்றங்கள்லேருந்து விடுதலை அடைஞ்சிருக்கலாம் அவர்கள், சட்டத்தின் பார்வையிலிருந்து அவர்கள் தப்பித்திருக்கலாம், அதில் குற்றம் சாட்டப்பட்ட உத்தமர்கள். ஆனால் என்ன நடந்ததுன்றது எல்லாருக்கும் தெரியும், அவரவர் மனசாட்சிக்கும் தெரியும். அதே மாதிரி காமன்வெல்த் ஊழல், அதே மாதிரி வந்து நிலக்கரி ஊழல், அது இவ்வளோ தூரம் நடந்தது.
கோல் பிளாக்.
அவரால் தடுக்க முடியல, கண்ட்ரோலை மீறி போச்சு அவருக்கு. அவர் கரைப்படாத சொந்த கரங்களுக்குத்தான் சொந்தக்காரராக இருந்தார். ரொம்ப அதாவது வந்து கடினமான காலகட்டத்தில் இந்தியாவை வழிநடத்திய ஒரு மாபெரும் தலைவர். 2 விஷயங்கள் அவரை பற்றி சொல்லும்போது நேற்றைக்கு அவர் மரண செய்தி வந்ததுலேருந்து என் மனதில் நிழலாடுவது 2 விஷயம்தான். ஒன்று, அவர் 2014 மே மாதம் பதவி தோற்று பதவி விலகிறார். ஜனவரி மாதம் அவரோட கடைசி செய்தியாளர் சந்திப்பு, அவர் சொன்ன வார்த்தை, history will be kind enough to me, may not be the present media.
Contemporary
வரலாறு என்னிடம் கனிவுடன் நடந்து கொள்ளும், வரலாறு என்னை கனிவுடன் பார்க்கும், இப்போ இருக்க மீடியா என்னை அப்படி பார்க்கவில்லை அப்படின்னாரு. ஒன்று. ரெண்டாவது அவர் சொன்னது ரொம்ப முக்கியமானது, Modi as a prime minister will be a disaster for இந்தியானார். மோடி இந்தியாவின் பிரதமராவது இந்தியாவுக்கு பேரழிவினார். அதுவும் எனக்கு ஞாபகம் வந்தது. மூணாவதாக இன்னொன்று ஞாபகம் வந்தது, டிமானிட்டைசேஷன் நவம்பர் 2016 வந்தப்போ டிசம்பர் மாதம் ராஜ்யசபாவில் நடந்த அது குறித்த விவாதத்தில் பேசும்போது ரொம்ப அழகாக அவர் பேசினார். அந்த படித்தவர்கள் என்னைக்கு இருந்தாலும் படித்தவர்கள் தான்றது. Demonetisation is nothing but an organised loot and legalised plunder. Organised loot, legalised plunder, அதாவது நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு லூட் ஊழல், லீகலைஸ்டு பிளண்டர் சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட பெரும் ஊழல், கபலீகரம் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம வந்து.
கொள்ளை.
லீகலைஸ்டு லூட் ஆர்கனைஸ்டு பிளண்டர்னார் அவர். ஸோ மிகப்பெரியது ஒரு கல்விமான்.
அவர் படித்து பட்டம் வாங்க, டாக்டர் பட்டம் வாங்கியது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில். ஆனால் அதன் பிறகு அவர் பல இந்தியாவிலும் சர்வதேச அரங்குகளிலும் பல இடங்களில் வேர்ல்டு பேங்க்கில் ஒர்க் பண்ணது, அப்புறம் இந்தியாவில் ஆர்பிஐல பிளானிங் கமிஷனில் ஒர்க் பண்ணது, ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருந்தது, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தது, பிரதம மந்திரி ஆனது. இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த 40 ஆண்டு காலகட்டத்தில், 50 ஆண்டு காலகட்டத்தில் உலகின் 18 பல்கலைக்கழகங்கள் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. 18 பல்கலைக்கழகங்கள். அவருடைய மேதமைக்கு அது சாட்சி. பராக் ஒபாமா சொன்னார் இல்லையா, Manmohan Singh பேசுகிறார் என்றால் உலகம் உற்று நோக்கும் அப்படின்னு. ஆகவே அந்த அவருடைய அந்த ஒரு பங்களிப்பு என்பது இந்த நான் சொன்ன மாதிரி 80களின் துவக்கத்திலும் மத்திய பகுதியிலும் சவுத் கமிஷன் சேர்மனாக அவர் இருந்த பொழுது south south dialogue, south north டைலாக்னுவாங்க. வளர்ந்த நாடுகளுக்கு வளரும் நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை, வளரும் நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை, south south dialogue, south north டைலாக்னுவாங்க. அதில் வந்து இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி பேசியிருக்கிறார். வாராது போல வந்த மாணிக்கம் தான் அவர், அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. மாமனிதர்கள் நூற்றாண்டுக்கு ஒரு முறை பிறக்கிறார்கள், அதில் கண்டிப்பாக டாக்டர் மன்மோகன் சிங்கும் ஒருவர். ஆகவே நாடு அவருக்கு தன்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலியை செலுத்துகிறது. நாமும் நம்முடைய அஞ்சலியை செலுத்துவோம்.
மிக நிச்சயமாக சார், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது குறிப்பாக பொருளாதார ரீதியாக அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருந்தாருங்கிறத தாண்டி அதை பப்ளிக் பாலிசிக்குள்ளே கொண்டு வருவது என்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
எக்ஸாக்ட்லி அந்த மேதமையை வந்து பப்ளிக் பாலிசிக்குள்ளே கொண்டு வந்து செயல் திட்டங்களாக வடிவமைப்பதும்
தியரட்டிக்கலை கொண்டு வந்து கவர்மெண்ட்ல எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது
கவர்மெண்ட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறதும் அதை வந்து நடைமுறை சாத்தியப்படும். வெறும் ஏட்டு சுரக்காயாக இல்லாமல் உண்மையிலேயே வந்து அதை வந்து நடைமுறை சாத்தியமாக்குவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். இன்னொன்று, பதவியை விட்டு இறங்கின பிறகு அட்டில் குரத்து அன்றில் பறவைகள் வாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து விலகி ஓடாமல் வாழ்விலும் தாழ்விலும் காங்கிரஸோட மட்டும்தான் அவர் இருந்தார்.
இருந்தார்.
அவரோட லாயல்ட்டி டு காங்கிரஸ், காங்கிரஸுக்கான அவருடைய விசுவாசம் என்பது அசைக்க முடியாதது. எந்த சூறாவளியிலும் அது அசைந்து கொடுத்தது கிடையாது. அப்படி ஒரு, ஏன்னா அவருக்குன்னு தனிப்பட்ட எந்த விதமான இலக்குகளுமே கிடையாது. அவருடைய நோக்கங்கள், அவர் தனிப்பட்ட முறையில் அவர் தன் சுயநலமும் லாபம் கருதி அவர் எதையும் செய்ததாக தெரியவில்லை. ஒரு அற்புதமான ஒரு மனிதரைத்தான் நாடு. ஏன்னா நான் 2-3 முறை அவரை செய்தியாளனாக அருகில் இருந்து பார்த்திருக்கிறேன். அவரோட பேச்சு, அவருடைய இன்ட்ராக்ஷன், இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாமனிதர்கள் தான். அதெல்லாம் வந்து எத்தனையோ தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதில் இவர் வந்து நிச்சயமாக ஒரு வித்தியாசமான மனிதர். அதாவது the gentleness to the core, ஒரு அதாவது வந்து ஒரு மேன்மை தாங்கிய ஒரு மனிதர். அந்த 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 மேன்மக்கள்னுவாங்க. மேன்மக்கள்லாம் பிறப்பால் கிடையாது, குணத்தால், படிப்பால், நடத்தையால். அதில் வந்து டாக்டர் Manmohan Singh அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மாபெரும் மனிதர். அதாவது ரியல் ஜென்டில்மேன். அப்படியெல்லாம் வந்து அதே மாதிரி கூடங்குளம் அணு சக்தி நிலையம் பிரச்சனையில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். ஜெயலலிதா 2011 வந்தப்போ கூடங்குளம் அணு உலையை நான் நிறுத்தி வைக்கிறேன்ட்டாங்க. ஏன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன் மனசில் வச்சு. அப்போ அவர் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தார், பதறிட்டார் அவர். ஏன்னா அவரோட பெட் ப்ராஜெக்ட். அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ அவர் எழுதின கடிதம் வந்து ஜெயலலிதா அன்று மாலையே அவர் எழுத கடிதம் ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து you are the most intelligent chief minister of the country அப்படின்னு, இந்தியாவிலேயே நம்பர் 1 புத்தி கூர்மை உள்ள முதலமைச்சர் நீங்கள் தான். அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த லோக்கல் பாடி எலெக்ஷனை வச்சுக்கிட்டு அந்த லோக்கலில் அந்த nuclear protest, anti nuclear protesters இருந்தாங்களே, கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பாளர்கள், அவங்களெல்லாம் கூப்பிட்டு செக்ரட்டேரியட்டில் பேசினாங்க. அந்த அம்மா பேசிட்டு 2 மணி நேரம் சூரிய ஒளி மின்சாரம் அது இதுன்னு கதை அளந்தாங்க. இது எதுக்குன்னா லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு. அன்றைக்கி சாயங்காலமே கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு மாநில அரசு அனுமதி கொடுக்காதுன்ட்டாங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய பாலிசி இஷ்யூ. அது பயந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ அன்னைக்கு சாயங்காலமே அவர்கிட்ட அந்த ஃபாரினில் இருந்தார் Manmohan Singh. அப்போ அவரிடம் அந்த கடிதம் ரொம்ப எல்லாரும் சிரிச்சாங்க. அப்போ எப்படிலாம் சோனியா காந்தி அப்போ திமுக கூட்டணியில் இருக்காங்க, காங்கிரஸ் திமுக கூட்டணி, காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்துட்டு ஜெயலலிதாவை you are the most intelligent chief மினிஸ்டர்னு Manmohan Singh ஏன் எழுதுறாருன்னு காரணத்தோடு தான் எழுதுறாருன்னு இந்த அம்மாவுக்கும் தெரிஞ்சிச்சு. அதிலலாம் நீ ரொம்ப போய் கையை வச்சுன்னா நியூக்ளியர் இஷ்யூலலாம் எங்கள் டப்பா டான்ஸ் ஆடிடும், கவர்மெண்ட்டுக்கு அதை கந்தலாயிடும்னு 6 மாதத்தில் வாபஸ் வாங்கிட்டாங்க. இல்லை, அந்த நியூக்ளியர் எனர்ஜியில் அவருக்கு ஒரு ஃப்ளேவர் இருந்தது. அது கூடங்குளமாக இருக்கட்டும், 2008 நியூக்ளியர் டீலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே வந்து அவர் அந்த அதில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார்.
டீல் ஆகட்டும்
அவர் அதில் பற்றி 2 வியூ இருக்கலாம். நியூக்ளியர் எனர்ஜி வேணும் வேணான்னு 2 வியூ இருக்கலாம். வேணான்னு சொல்கிறவங்கள யாரும் நம்ம தேச துரோகிகளெல்லாம் பார்க்கல. பட் அவர் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தார். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நியூக்ளியர் எனர்ஜியை வந்து இன்றைக்கி இந்தியாவுக்கு தேவை. நியூக்ளியர் எனர்ஜியை இந்தியா இந்த காலகட்டத்தில் நீ வந்து நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் வேணான்னு ஜெர்மனு, அமெரிக்கா, ஜப்பான் எல்லாம் எடுத்த முடிவை நீ இன்றைக்கி எடுக்க முடியாது. ஏன்னா அவன்லாம் செல்ஃப் சஃபிஷியன்சி அச்சீவ் பண்ணிட்டு பண்ணியிருக்கான். அதனால் நம்ம அந்த முடிவை இன்றைக்கி எடுக்க முடியாதுன்றதில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். இவங்க அவரை வசமாறி பொழிந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய ஆன்டி நியூக்ளியர் ஆக்டிவிஸ்ட்டுக்கும் அதிமுகலே கூட வந்து அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆதரித்த சிலரும். ஆனால் அவர் தெளிவாக இருந்தார் அவர் அதில். ஸோ அதில் ஐ மீன் is மிகப்பெரியது ஒரு தலைவர் என்பதில் வந்து, அதாவது அப்படியெல்லாம் வந்து ஒரு, ஏன்னா சோனியா காந்தியோட வெளிநாட்டு பிறப்பால் அவங்களால தலைவராக முடியல. காங்கிரஸ் அந்த நேரத்தில் வழி நடத்துறதுக்கும் இந்தியாவை வழி நடத்துறதுக்கும் மிக அற்புதமான ஒரு மனிதர் அவர் தான். அதே மாதிரி 2008 நவம்பர் 26 பாம்பே அட்டாக் நடந்தப்போ பாகிஸ்தான் இந்தியா வார் வருன்ற சூழ்நிலை வந்தது. ஆனால் வாரெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு கிடையாதுன்னு அடுத்த சில ஆண்டுகள்லேயே வந்து அந்த ஷெர்மலேஷ் ஆஃப் பேச்சுவார்த்தைகள்லாம் போனார். அவர் ஜாயிண்ட் டிக்ளரேஷனை கொடுத்தாரு.
போயிட்டு ஒரு ஜாயிண்ட் டிக்ளரேஷன் சைன் பண்ண
ஸோ அதெல்லாம் வந்து இந்தியாவை வந்து இன்றைக்கி நியூக்ளியர் கெட்டாஸ்ட்ரஃபிலேருந்து ஒரு அணு ஆயுத யுத்தத்துலேருந்தும் பெரு யுத்தத்துலேருந்தும் காப்பாற்றியது அவருடைய தலைமை தான்.
தலைமை
ஆகச்சிறந்தது ஒரு ஆளுமை தான் நம்ம சொல்லணும். நிச்சயமாக வரலாறு அவரை கனிவுடன் தான் நினைவு கூறும். பத்திரிகையாளர்களாக நாம் அவரை விருப்ப வெறுப்புடன் பார்த்தால் அவர் செய்தது மிக மிக அதிகம். அவர் நிரம்ப நன்மைகளை செய்திருக்கிறார்.
அவருக்கு இருந்த பவுண்டரிஸ்ல இருந்து
அவருக்குரிய பவுண்டரிஸில் அழகாக சொன்னீங்க, அவருக்குரிய பவுண்டரிஸ்லேருந்து அவர் ரொம்ப அழகாக சாதிச்சிருக்காரு. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதனும் அவரிடம் வந்து கற்பதற்கு விஷயங்கள் இருக்கின்றன. ஏன்னா அவர் நெருங்கி இருந்து பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும். அப்படி ஒரு ஜென்டில்மேனை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு விசாலமான அறிவு, மேதமை. இப்போ சமீபத்தில் நீங்கள் தான் எனக்கு எடுத்து கொடுத்தீங்க, நம்ம இந்த 75வது ஆண்டு இந்திய சுதந்திரத்துக்கு அவர் எழுதின அந்த கட்டுரையில் அற்புதமாக 2022 எழுதின கட்டுரையில் ரொம்ப அழகாக ஒரு பாயிண்ட்டை சொல்கிறார். அதாவது நாடு வந்து மதவெறி கொண்டு அலையிற இந்த காலகட்டத்தில் தொழிலதிபர்கள் எப்படி நடந்துக்கணுன்றதுக்கு, ஏன்னா அவங்க இது வந்து இந்த மத வெறிக்கும் தங்களுக்கும் சம்மந்தம் இல்லை நிற்கிறாங்க. அப்போ அவர் எழுதுறாரு அந்த கட்டுரையில் ஹிண்டுல, captains of industry must recognise the danger and raise their voice for national unity, not remain mute spectators when divisive policies are posing a threat to the economy. அதாவது தொழிலதிபர்கள் இத்தகைய மதவெறி சக்திகள் இந்தியாவோட ஒருமைப்பாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் பேராபத்தை விளைவிக்கும் போது அமைதியாக இருப்பது என்பது கூடாது. தங்கள் வாயை தங்கள் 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 கருத்துக்களை அவர்கள் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். அவர்கள் இந்த மதவெறிக்கு எதிராக பேச வேண்டும் அப்படின்னு தொழிலதிபர்கள் வந்து அமைதியாக இருப்பது எவ்வளோ தவறுன்னு அவர் பேசுகிறார். ஸோ அந்த மாதிரியான அது எந்த பிரதம மந்திரியுமே பேசாத பேச்சு. ஆனால் இந்திய தொழிலதிபர்கள் வேறு மனநிலையில் இருந்தார்கள். இதற்கு சரியான உதாரணம் 2005 2006 காலகட்டத்திலேயே Manmohan Singh பிரதமராக இருக்கும்போது மோடி தான் இந்தியாவின் மிகச்சிறந்த பிரதமர்னு CII கூட்டத்தில் பல தொழிலதிபர்கள் வெளிப்படையாக பேசினாங்க. இன்னைக்கு யாராவது ஒரு தொழிலதிபர் மோடியை விட ராகுல் காந்தி சிறந்த பிரதமராக இருப்பார்னு சொன்னால் அடுத்த நிமிடம் ஒரு தலை தரையில் உருளும். அவர் நிறுவனங்களில் வந்து இடி வந்து அலையலையாக படையெடுத்து உள்ளே போகும். ஆனால் அந்த பீரியடில் அதையும் அவர் சகித்து கொண்டிருந்தார். ஆகவே ஒரு வித்தியாசமான ஒரு ஆளுமை தான். அசாத்தியமான அறிவு கூர்மையும் விசாலமான அறிவும் மனிதர்களை நேசிக்கக்கூடிய தன்மையும் கொண்ட ஒரு இனிமையான மனிதர்.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஒரு விரிவான உரையாடலாக இருந்துச்சு. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.